Hi friends, ரொம்ப சுவையான அருமையான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி குழம்பு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க லைஃப்பில். கண்டிப்பாக ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தை போட்டு அதில் வந்து முட்டை குழம்பு ஊற்றி அந்த சாதத்தை பிசைந்து கொஞ்சோண்டு முட்டையும் சேர்த்து சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இந்த முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா கடாயில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஏழு முட்டை போல் எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே முட்டை நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் நான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதில் வந்து எதுவும் கிராக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கிராக் இருந்துச்சுன்னா அந்த முட்டையை வந்து போடாதீங்க, அது நல்லா இருக்காது, குழம்பவே கெடுத்துரும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை, எட்டு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து அந்த பெரிய வத்தல் இல்லை, அந்த நீளமான ஒரு வத்தல் இருக்கும்ல, அது இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அது இன்னும் ருசியாக இருக்கும். அது இல்லாதனால நான் இந்த இந்த வத்தல் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அது நல்லா வதங்கி வரட்டும். மிளகா வந்து இந்த குண்டு வத்தல் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால தான் நான் எட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக போச்சுனாலும் ரொம்ப காரமாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு காரம் எடுத்துக்கோங்க. மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். அதை வந்து போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த ப்ரௌனிஸ் வர அளவுக்கு வதக்கணும் வெங்காயத்தை. லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு வதக்கணும். அதுக்கடுத்து நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நறுக்கிக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் போட்டு வதக்கிக்கணும் நல்லா. புதினா இலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு சின்ன தட்டில் எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து முட்டை நல்லா வெந்துருச்சு. அதை வந்து ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த கத்தியில் லைட் லைட்டாக கீறிக்கோங்க முட்டையை. அப்போ தான் அந்த உப்பு இதெல்லாம் நல்லா உள்ளே போகும். நெக்ஸ்ட்டு வந்து அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் சேர்த்து அதை வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா காரத்துக்கு அந்த சில்லி பவுட்ரு போட்டுக்கோங்க. நான் வந்து அதை ஆட் பண்ணலை. அந்த பொடி நல்லா வதங்கினதும் அந்த கீறி வச்சுருந்த முட்டையை ஃபுல்லாக அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் இது பெரட்டினா போதும். நெக்ஸ்ட்டு இதை வந்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் திரும்ப எண்ணெய் ஊற்றி ஒரு அரை அரை சைஸு பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இது வதங்குற டயத்தில் நம்ம ஆற வச்சுருந்ததை எடுத்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கலாம் மிக்சியில். நான் காட்டுற மாதிரி அரைச்சிருக்கணும், ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த வதங்கின வெங்காயத்தில் இந்த நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதில் கொஞ்சோண்டு உங்களுக்கு த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருந்தேன். அது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜில் வரணும். நல்லா கொதிக்க விடுங்க, சிம்லேயே போட்டு கொதிக்க விடணும். அது எண்ணெய் பிரிஞ்சு இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள் பொடி போட்டு எடுத்து வச்சுருந்த அந்த முட்டையை வந்து இதில் எடுத்து ஆட் பண்ணிக்கணும். இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் சிம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை நல்லா கொதிக்க விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பரான சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பு நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணாலே உங்கள் வீட்டில் எல்லாருமே அடிக்கடி முட்டை குழம்பு உங்கள்கிட்ட கேட்பாங்க, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இந்த குழம்பை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.